நம்ம மேலே வந்துடும் பார்த்து.
அடப்பாவி, போட்டு கலப்பி விட்டான்டா.
அதான் சொல்லி தானே இது பண்ண, நம்ம மேலே விழுவுன்னு.
ஏய், நம்ம மேல விழுவுனா இப்படியா தெரியும்?
மேலே வந்து விழுந்துச்சு, அந்த மாதிரி தான். கரெக்டாக கேப்சர் ஆச்சா இல்லையா?
தொப்புனு கேப்சர் ஆகி நான் திரும்பிக்கிட்டேன்.
கேமரா எடுத்துட்டியா? எனக்கு தெரியும்.
ஏடா
பியூர் honey உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்களேன், எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இது மட்டும் இல்லை, இன்னும் ஃபாரஸ்ட்லலாம் நிறைய எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா மலைத்தேன் வந்து இந்த மாதிரி பியூராக வேணும்னா நம்மளுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள்.
எவ்வளோ
வீவர்ஸ், அண்ணனோட தென்னந்தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலந்தேன் கூடு இருக்குது. அது அவங்க ஏணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்து மரத்தில் தான் இருக்குது. அது என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, அது இப்போ தான் கட்டுது. அது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் அந்த ஏணி வச்சிருக்க, சாரி, இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேன் எடுத்து ஒரு 5 கிலோ தேன் ஆச்சு. இப்போ வந்து அந்த மரத்தை விட்டு அதுக்கு அடுத்த மரத்தில் கட்டியிருக்கு. இது என்ன ஆகுதுன்னா, நைட்டு இந்த கோட்டான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பறவை வந்துட்டு அந்த பூச்சியை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணியிருக்கும் போல். ஸோ மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்துக்கடியே கட்டியிருந்து என்ன பண்ணிடுச்சுன்னா, ஒரு 100 தேனீக்களாட்டு சேர்ந்து கடிச்சு அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போராடி உயிர் தப்பிச்சு வந்திருக்கு. ஸோ அந்தளவுக்கு ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுத்திச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து அதை புகையை போட்டு விரட்டி விடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் விட்டா என்னென்னா ஒரு 5 கிலோ தேன் எடுக்கலாம். பட் ஆனால் அதுக்கு வந்து டைம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் இங்கே கட்டுத்தரையில் கட்டியிருந்து மாடு வந்து மாட்டை வந்து ஒரு 5-6 பூச்சி கடிச்சிருச்சு. ஸோ அதனால் இனிமேல் அதை வந்து விட்டா ஆபத்து. ஏன்னா தேனீக்கள் வந்து இந்த நம்ம தொந்தரவுங்கிறது இருக்கக்கூடாது. இந்த கோட்டா வந்து பார்த்திங்கன்னா தொந்தரவு பண்ணிடுது நிறையா. ஸோ அதனால் வந்துட்டு அதை விரட்டணும் அப்படின்ட்டு இப்போ வந்து பச்சை காஞ்சது எல்லாமே எடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம விரட்டி விட்டுறலாம். இதுதாங்க அந்த மாடு. பார்த்திங்கன்னா ரொம்ப எப்படி சொல்லுவோம், லட்சணமான மாடுங்க. இது வந்துட்டு அண்ணனோட மாடு, ரொம்ப அருமையான மாடு. இது பாருங்கள், மூஞ்சில் தெரியும் பாருங்கள், திட்டு திட்டா அந்த உடம்புல எல்லாம் தெரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த தேனீக்கள் கடிச்சதுனால தான் இப்படி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 தேனியாட்டம் கடிச்சு அண்ணன் உண்மையிலும் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ எனக்கு நான் சத்தியமாக நம்பலை. இது எனக்கு பார்க்கும்போதே வந்துட்டு ரொம்ப எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. இது பாருங்கள், அதனுடைய தெரியுதா, மொட்டு மொட்டா மொட்டு மொட்டா உடம்புல அப்போ எவ்வளோ தேனீக்கள் கடிச்சிச்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப பாவம் பார்க்குறதுக்கு ரொம்ப. ஏன்னா மாடு வந்து ரொம்ப லட்சணமான மாடு, அழகாக இருந்தது இந்த மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய மாடு. இது வந்து ஜெர்சி கிராஸ் மாடு தான். பட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அண்ணன் வந்து ரொம்ப விரும்பி இதை வாங்கினான். இது பார்த்தாலே தெரியும் பாருங்கள், முகமெல்லாம் அந்த பாவமாக போகுதுங்க. அந்த மாட்டையும் கடிச்சிருக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக அதை வந்து அண்ணன் வந்து என்ன சொன்னான்னா, எரிச்சே அந்த தேனீக்கள் எரிச்சு விட்றேன் அப்படின்னா. ஸோ நான் அதுக்கப்புறம் சொன்னதுக்கப்புறம் தான் பூச்சி போட்டு இது புகை போட்டு விரட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பாவங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போல தான் பூச்சிகளுக்கு வந்து விரட்டி விட்றதுக்கு புகையை வந்து ரெடி பண்ணுறதுக்கு நாய் உருவியும் இந்த தென்னை மரத்துலேருந்து வர பண்ணாடையும் வச்சு கட்டுறோம். ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த காஞ்ச சருகும் ஸோ அந்த பூண்டும் வச்சு கட்டி நம்ம வந்து புகையை போடணும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து காஞ்சது ரெடி பண்ணிகிட்ருக்கான். இப்போ இதுக்கு மேலே தான் பச்சை வைக்கணும். நம்ம மடிச்சு வை மட்டை இது சோவையை மடிச்சு வை. பண்ணாடை வச்ச மாதிரி கட்டுறதுக்கு முன்னாடியே அந்த அது மாதிரி வச்சு பச்சை வச்சு கட்டியிருக்கணும்.
ம். இல்லையா?
இப்போ வந்து இதுக்கு மேலே இன்னும் நிறைய பச்சையை வச்சு புகை போடணும்.
ம்.
பண்ணாடை வச்சு விட்டு கட்டி புகை போடணும். தென்னை மட்டையை எடுத்துட்டு விட்டுமா? அந்த குருத்து சோபை சாஞ்சு கிடக்குதே.
ம்.
கரெக்டாக அப்புறம் புகை போடலின்னா கிளம்பாது மனோஜ்.
என்ன பண்ணணும்?
இது எப்படி கறிக்குள்ளாங்கிறியா?
கருக்குனாலும் சரி போ, ஏதோ இது ஏதோ ஒன்று.
கறுக்க வேண்டாம், நம்ம இப்போ விரட்டி விட்டு மட்டையும் வெட்டி போடுவோம்.
ம். ம்.
இப்போ இப்படி வச்சு எப்படி புகை வரும்? இதுக்கு மேலே நிறைய இது வைக்கணும்.
என்ன பண்ணணும் இப்போ? இதுக்கு மேலே இன்னும் இது வைக்கணுமா? அப்போ அதெல்லாம் எடுத்து வை.
இப்போ அதை ஒழுங்கு வை காஞ்சதை. ம் ம் ஆ ஓகே.
ஒன்று வச்சா வரும்.
ஆ போதும், இதே நல்ல புகை வரும். அதையும் வை, அந்த பச்சையும் வை, பத்தாது,
அதான்.
திக்கு திக்குன்னு எரிஞ்சு போயிடும் அப்புறம். இப்போ இது சரி, ஏன்னா விஷப்பூண்டுக்கு நல்லா புகை வரும்,
அந்த பக்கமும் வச்சிடலாம். ம்.
வச்சு புகை போட்டு விட்றலாம். ஸோ நாங்கள் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா, ஏன்னா லாஸ்ட் டைம் இதே தோப்பில் தான் நாங்கள் வந்து ஒரே கூட்டில் 5 கிலோ தேன் எடுத்தோம். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா 2 மாதம் விட்டுருந்தோம்னா அது வந்து அந்த அளவுக்கு கிடச்சிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மலந்தேன் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன் எப்படின்னா, ஸோ இதே மாதிரி தான் உங்களுடைய தோப்புலேயும் வந்துட்டு ஏதோ தென்னை மரத்துலேருந்து தேனீக்கள் வந்து ஏதாவது மனுஷனை கடிச்சாவோ இல்லை வந்துட்டு ஏதாவது விலங்குகள் நம்ம வளர்த்தக்கூடிய ஆடு மாட்டை கடிச்சாவோ இந்த மாதிரி தான் நீங்களும் வந்து புகை போட்டு விரட்டி விட்டு அந்த கூட்டை வந்து வெட்டி விடணும். ஸோ கரெக்டாக பண்ணுங்கள். ஏன்னா எங்களுக்கும் வந்துட்டு ரொம்ப பாவமாக போச்சு அந்த மாட்டை பார்த்தோன்னையுமே. ஸோ அப்போ அந்த அண்ணன் எங்கள் அண்ணன் ஆசையாக வாங்கின அவனுக்கு எப்படி இருந்திருக்கும். ஸோ அதனால தாங்க நாங்கள் வந்து இதை இப்போ விரட்டி விட்றோம். தேன் இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. கீழே வந்து சேஃப்டியாக இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு சேஃப்டியாக இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து நெருப்பு போட்டிருக்கோம். ஏன்னா இது ஆல்ரெடி ஆக்ரோஷமாக இருக்குது, எங்களையும் வந்து கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு. ஸோ இப்போ இதை பற்றிட்டு பந்தத்தை வந்து பற்றி எரியுதா
இது இன்னொரு மொத்தம் எடுத்து வந்துடலாம்.
போதும் மனோஜ், பற்றிக்கிச்சு பண்ணாடை. ஸோ இது இந்த மரத்தில் தான் வந்துட்டு அந்த தேன் கூடு இருக்குது. அந்த தேன் கூடு பார்த்திங்கன்னா இப்போ தான் கட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்குது, தொங்கிட்டு இருக்கு பாருங்க. ஸோ பார்த்தாலே தெரியும்.
நல்லா எரியுதா?
ஆ ஆ ஆ இது பாருங்கள், கூடு வந்து எப்படி தொங்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இப்போ வந்து கிளம்பும் பாருங்க, பீஸெல்லாம் கிளம்பும். இரு இரு, கிட்ட போக வந்து எரியுது எரியுது எரியுது, கிட்ட கொண்டு போகாதெல்லாம் கறி போயிடும்.
இங்கடா புகையே வரல.
இரு, திருப்பி போடி திருப்பி போடி. இப்போ பக்கம் ஒரு இரு, மரம் பிடிச்சி போகுது. ஸோ பீஸெல்லாம் கிளம்பிருச்சுங்க.
உடுக்குதான் இருக்குது.
இன்னும் மனுஷன் கிளம்பல,
புகையே வரலையே, அப்புறம் எப்படி கிளம்புவோம்?
ஸோ இங்கே பாருங்கள், பீஸ்லாம் வந்து கிளம்பிருச்சு, தெரியும் அவங்க பறக்கிறது தெரியும். அது பாரு, போகவே மாட்டேங்குது அந்த பூச்சி. கொட்டி பூச்சி நெருப்புலையே. அப்பா கடிக்கல.
கடிக்கிறேண்ணா.
எங்கே உட்காந்துருக்குது?
கீழே காலில்
இரு இரு, எங்கே? இரு இரு, போயிடுச்சு போயிடுச்சு. அது மரம் பிடிச்சி போது பார்த்து வையே. ஸோ இது பாருங்க, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக கட்டுற கூடு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக தேன் கிடைக்கும். பட் அதுக்கு இல்லாமல் போயிடுச்சு. பண்ணாடியே விழுந்துருச்சு. இரு இரு, கிட்ட கொண்டு வேணாம். ஸோ பீஸ் பாருங்க, ஏதோ பீஸ்லாம்
புகையே நம்ம போட்ட சரியில்லடா.
போதும் இந்த கூட்டுக்கு, அவ்வளோதான் இதே இருக்குது.
இப்போ தான்டா புகையே வருது.
ஓகே, இப்போ தான் புகை வருது. ஸோ இதுதாங்க நாங்கள் வந்துட்டு தேன் எடுக்கலாம்னு பார்த்தோம். அதுக்குள்ளே மாட்டை கடிச்சதுனால தான் நாங்கள் வந்து இதை ஏன் தெரியுமா அது இன்னும் பின்னிட்டு இருக்குது, அப்படியே இருக்குது. அதுக்கு பறக்க தெரியாது, பிறந்த தேன் இல்லை அதுக்கு அவ்வளோ. அதனால தான் ஒரு கொத்த மொதல் கீழே விழுந்துருச்சு. போதும், இங்கே கொஞ்சம் காட்டு, இந்த இங்கே போட்டும். மட்டை மேலே வை, மட்டையில் ஒட்டிக்கலாம் பறக்கட்டும். மட்டை மேலே துப்புன்னு வை, அன்றைக்கி வச்சோம்ல அங்கே. அப்படி வை, நல்லா பறக்கட்டும். சரி, ஏறி வெட்டுறியா?
ஆ சரி, இது இது யார் பார்க்குறது?
சரி போ, நான் பிடிச்சிக்கிறேன். அப்படியே வச்சிரு, மட்டை மேலே வச்சிரு. அப்படியே வச்சிரு.
இங்கே இருக்கட்டும்.
சரி இரு, எரியுது, மரம் பிடிச்சிக்கோ.
இப்படி ஒரு கையில் பிடிச்சிக்கோ.
நான் பிடிச்சிக்கிறேன். தேன் எடுத்து வந்து ஏறி. ஸோ அண்ணா கொடுவாலே
எடுத்து
இது அங்கே தான் இருக்குது, நெருப்பிட்டு கிடக்குது.
நல்லா புகை போடு. புகையே
புகை புகை நல்லா புகை வருது இப்போ. Don't worry, கீழே மிதிச்சிடாத, என்ன தேனி கிடக்குதே பார்த்து கீழே வை.
எங்கடா புகையே வரல.
நெருப்பு எரியுது, நீ போ. தேன் இருக்கு மனோஜ், சூப்பராக தேன் இருக்கு மனோஜ், வேஸ்ட் பண்ணிடுவேணா. அப்படி இங்கே பாரு, மொத்தம் தலைவை மட்டும் வெட்டிட்டு வெட்டி விட்டு அதுக்கப்புறம் கூட்டை மட்டும் கட் பண்ணி தேன் பாரு, இங்கிருந்து பார்த்தாலே பல பழம் தெரியுது. எதுக்கு அதை வச்சுக்கோ கையில் பண்ணாடைய பருத்தி அப்படி கொஞ்சம் பூச்சி விளக்கி விட்டுரு.
எல்லாம் வருது. எல்லாம் புகையே சுத்தமாக முடியுது.
பார்த்து இவரு நான் சொல்கிறது கேளு. முதல் தலை மட்டி வெட்டு, வெட்டிட்டு அப்படியே அப்புறம் கீழ் மட்டி வெட்டி அப்படியே என்கிட்ட கொடுத்துரு, கூட உடையாம. தேன் பேர் சூப்பராக வச்சிருக்கு, தெரியுதா உனக்கு? புகையெல்லாம் வருது, கவலைப்படாத, நான் புகை போடுறேன் போ. முதல் தலைவில் வெட்டு, மட்டை கீழே விழுந்துட்டோம். ஆ தேன் கூட்டு வெட்டி போட வேண்டாம், இன்னும் நல்லா கூட முன்னாடி போய் வெட்டு. ஆ பூச்சிலாம் போகுது, நான் புகை போடுறேன், நீ வெட்டு. ஆ அப்படி வெட்டி விட்டு போச்சு, நெருப்புலையெல்லாம் விழுந்துச்சுடா பூச்சி. பயப்படாத பயப்படாத, நீ பயப்படாத, பூச்சி அப்படி தான் பறக்கும், பயப்படாத.
என்ன பண்றது?
ஆ ஆ கூட்டை வெட்டி கொண்டாந்து நான் வாங்கிக்கிறேன்.
கூட்டை வெட்டுறதா?
தேன் ஊற்றுது மனோஜ், தேன் ஊற்றுது. தேன் வெட்டிப்பிடியா?
ஏ தேன்லாம் வெட்டலடா, ஆடி போச்சு கூடு வெட்டினதுல.
அதான் ஒழுகுது தேன். அடடா நிறைய தேன் இருக்க மாட்டேங்குது. அடியில் விட்டு கூடு உடஞ்சிருப்போது பார்த்து.
ம்
நிறைய சொட்டு உழுது மனோஜ். இங்கே பாருங்க எவ்வளோ தேனீக்கள் பறக்குதுன்ட்டு. நான் புகை போடுறேன், நீ பயந்துக்காத, வெட்டு. கூடு ஆட்டினா பிஞ்சிட்டு விழுந்துரும். அந்த வெள்ளை கூடு இருக்குல்ல, ஆட்டினா பிஞ்சிட்டு விழுந்துரும் பொறுமையா.
ம்
தேன் ஊற்றுது, தேன் எங்கேயும் அடிபடாத மாதிரி இது பண்ணி தேன் ஊற்றுது.
கொடு அடியில் போகிறாங்க.
போடு போடு போடு, அப்படி போடு போடு, கூட போடு. போச்சுடா. நான் மேலே ஏறி வாங்கிக்கிட்டுமா இல்லை?
ஆ
இரு இரு, சாச்சி விட்டு வரேன். ஸோ இப்போ வந்து நான் மேலே ஏறி வாங்க போகிறேன்.
தேங்காய் விழுந்துருங்க.
தேங்காய் உழுவுதா?
இல்லை இல்லை இல்லை,
அதை விடு, அது உழுவிட்டோம், அதை விடு, அந்த தேங்காய் விடு, அதை தொடுத்துட்டு இருக்குது, உழுவிட்டோம்.
இதுவா?
ஆ நல்லா உதச்சி விடு. சரி சரி, ஸ்ட்ராங்காக தான் இருக்க மாட்டேங்குது, விடு.
ஆ உழுவாது உழுவாது.
தேனி என் மேலே ஊற்றுது.
வா வா வா, நீ எத்தனால முடியாது, வா சீக்கிரம் வாங்கிட்டு வா, கீழே வச்சுக்கலாம்.
இன்னும் இறங்கு, நீ எட்டாது எனக்கு, நீ இறங்கி வரணும் நீ.
அப்படியா? போங்கடா, இதை வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ. வந்துட்டேன். இந்த இதை மட்டும் வாங்கிட்டு போ. நான் ஒரு ரெண்டு மட்டும் ஏறு.
என் மேலே ஊற்றி உனக்கு இரும, இன்னும் கீழே வரணும் நீ, இன்னும் ஒரு ஸ்டெப் கீழே வரணும்.
நீ ஒரு ஸ்டெப் ஏறு, என்னால் இங்கே முடியாது. நீ பிடிச்சிக்க, அப்புறம் நான் வேணா பேலன்ஸ் பண்ணிக்கிறேன். பிடிச்சிக்கிட்டியா? இறங்கிக்கிற.
ஏய் ஏணி வழுக்குது உனக்கு, இரு உனக்கு உனக்கு ஏணி வழுக்குது,
ஏ வரேன்.
உனக்கு ஏணி வழுக்குச்சு உனக்கு.
ஏ கூட்டம் ஆண்டு கூட நான் பிடிச்சிக்கிறேன்.
ஏய்
கூட்டம் ஆண்டு கூட. அவ்வளோதான். ம் ஒழுங்கா வச்சு இறங்கிக்க, ஸ்ட்ரென்த் பண்ணி இறங்கிக்க. ம் அதுதான்.
சரி ஆ கூட்ட கூட
பிடிச்சிக்கியா?
என்ன பண்ணுறது?
இரு நான் இறங்கிக்கிறேன்.
நான் அந்த பக்கம் அப்படியே இறங்கிட்டா?
இரு இரு, இறங்க முடிஞ்சா நீ இறங்கிக்கோ. ஏய், ஏணி வலிக்குது. உடனே ஏணி மேலே கழிச்சிருக்கியா?
முதல்ல இடத்த காலி பண்ணுங்கடா.
இந்தா இந்தா.
பூச்சியெல்லாம்
இவன் அண்ணா வந்து எடுத்துகிட்டு இறங்கிட்டான். இது வாங்கி பிடிச்சிக்கோ. கூடு உடஞ்சி போயிடும் அந்த தொங்குறது. அப்படி இப்படிங்க பாருங்க எவ்வளோ தேன் இருக்குன்ட்டு.
வா வா, முதல்ல இந்த இடத்த நிற்காத வா.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த நான் சொன்ன மலந்தேன் கூடு வந்து எடுத்துட்டோம்.
ம்,
எப்படி இருக்கு?
கொஞ்சம் கசப்பு கலந்துருக்கு.
அது இப்போ தானே வைக்கிது, இன்னும் மெச்சூர் ஆகல தேன். பட் இது நாங்கள் ஏன் எடுத்தோம் அப்படின்னா, அந்த இதுலேருந்து பூச்சிகள் வந்து மாட்டை கடிச்சதுனால தான் மாட்டுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அதனால தான் நாங்கள் தேன் இந்த கூட்டம் வந்து அழிக்க வேண்டியதாயிடுச்சு.
கசப்பு இருக்குடா.
இது ஆனால் விட்டுருந்தா இன்னும் ஒரு 2 மாதத்துல வந்து ஒரு 5 கிலோ தேன் வரலும் நமக்கு கிடச்சிருக்கும். பட் ஆனால் நாங்கள் எடுத்துட்டோம். ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எக்கு எல்லாமே தெரியும் உங்களுக்கு. இந்த ஹோல்ஸ்க்குள்ள வந்து எக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா பியூபான்னு நம்ம சொல்லுவோம். இந்த சீல் பண்ணியிருக்கு இல்லையா, கேப் பண்ணியிருக்குல்ல, இந்த மெழுகு போட்டதெல்லாம் வந்து இது. ஸோ தேன் வந்து அருமையாக இருக்குது. ஸோ பாருங்கள், தேன் வந்துட்டு சூப்பராக இருக்குது. ஸோ அண்ணன் பாருங்கள், அந்த வளைஞ்சு ஊற்றின தேன் எடுக்கிறான், எடுத்து சாப்பிட போகிறான். இப்போ how is it?
கசப்பு, பாதிக்கு பாதி கசப்பு.
லைட்டாக கசக்குது. ஸோ என்னென்னே தெரியலங்க, அது சீசனா என்னான்ட்டு தெரியல. பெட்டி தேனும் அப்படி தான் கசக்குது, மலந்தேனும் அப்படி தான் கசக்குது. பட் ஆனால் சரியான டேஸ்ட்டு. நானும் சாப்பிட்டேன். ஏன் அப்படின்னா பெட்டி தேன் நான் நிறைய கசக்கிற தேன் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு பழகிடுச்சு. அந்த கசப்பே வந்து எனக்கு ஒரு
சின்ன கூட இருங்காட்டியும் இவ்வளோ தான் தேன் வச்சுட்டு இது வைக்கும், இது வரலாம் வைக்கும்.
ஆமாம் ஃபுல்லாக வைக்கும். அதெல்லாம் மகரந்து வச்சிரும். மஞ்சள் மஞ்சள் இதெல்லாம் மகரந்து வச்சுட்டு, அதில் புழு பாரு, முட்டை இருக்குது பாரு உள்ள.
ம், இதுலேயும் மகரம் வைக்குமா?
அதெல்லாம் முட்டை தெரியுது பாரு, ஒயிட் ஒயிட்டா.
போடா. ஆ ஆ, இதெல்லாம் எதுவுமே.
இதெல்லாம் குஞ்சு பொரிஞ்சு வரும் தான். இதெல்லாம் இது கொஞ்சம் இது பண்ணி விட்டு பாரு, இதெல்லாம் குஞ்சு பொரிஞ்சு வரும்.
ம் ஆ,
ஆனால் இவ்வளோ ஈய நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் தான். பட் மக்களே இல்லை, இவ்வளோ ஈய வேஸ்ட் பண்ணுறேன்னு வந்து இது பண்ணாதீங்க.
இந்தா.
ஏன்னா மாட்டை கடிச்சிருச்சு. அதை வீடியோ போஸ்ட் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ அதனால தான் நாங்கள் இதை வந்து இப்போது எடுக்க நான் என்ன பிளான் பண்ணியிருந்தோம் ஆக்சுவலாக. ஸோ நம்ம காட்டிலே கட்டினதுனால இந்த தேன் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களாங்க, அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு ஸோ இந்த கூட்டை அப்படியே விட்டுறது தான் பிளான் பண்ணியிருந்தோம். நீ சாப்பிடு சாப்பிடு, வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் தேனை. அப்பா சரியான தேன், சரியான டேஸ்ட்டு. ஸோ நாங்கள் என்ன பிளான் ஏன்
ஏய், எறும்பா கருமத்தலாம்
ஸோ இந்த கூடு இருக்கு இல்லையா, இதெல்லாம் எக்கு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பியூபர் ஸ்டேஜில் இருக்குல்ல, இன்னும் ஒரு 5 டேஸ்க்குள்ளே பிறந்த ஒரு ஸ்டேஜில் இருக்கா. இப்போ தேனை மட்டும், ஏன்னா தேன் எப்பயுமே இப்படி தான் வைக்கும். இப்போ மரத்தில் ஏறி இந்த தேன் பாட்டை மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த தேன் எடுத்துருந்தா கூட அப்படியே இருக்குமா, அந்த பீஸும் இங்கே இருக்குமா. ஸோ நெக்ஸ்ட் டைம் தேன் வைக்கும் அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தோம் நாங்கள். பட் இந்த தேனீக்கிலலாம் அந்த ஆந்தையா
கோட்டம்.
கோட்டா வந்து இந்த பூச்சி பிடிச்சி சாப்பிடும்போது இந்த கூட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடுது தேனீக்கில. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாட்டை வந்து அந்த மரத்து பக்கத்துலேயே கட்டினதுனால மாட்டை வந்து கடிச்சு, நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாட்டையும் நான் வீடியோவில் ஃபஸ்ட்டில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதை வந்து கொட்டி எடுத்துருச்சு. ஸோ அதனால தான் நாங்கள் இதை வந்து கம்ப்ளீட்டாக எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் எடுத்துட்டோம். தேனும் சூப்பராக இருக்குது.
இந்த இடம் தேன். ஓகே ஓகே, அந்தாண்டி பார்த்து எடுத்துக்கோ.
ம்.
அது தேனாக இருக்குது, தேன் இருக்குது, ஊற்றுது.
ஊற்றுதா?
தேன் எடுத்துக்கிட்ட.
என்ன பண்ணுறது இப்போ?
ஒரு எவ்வளோ தேன் ஊற்றுது, எல்லாம் அந்த ஹோல்ஸ்குள்ளேயே போயிடுச்சு பார்த்து தேன். அது உடைக்காத, அதை உடைக்காத. தேன் மட்டும் பார்த்துரு மேலே கட்.
இதில் கை.
கை போட்டு புளியாத, அது இதாவது பாரு.
ம். என்னடா பண்ணுறது இப்போ?
அறுத்துட்டு முடிஞ்சு அடியில் ரொம்ப கொஞ்சம் கேப் விட்டு கூட அறு. அந்த நம்ம குஞ்சு வச்சு என்ன பண்ணுறோம், அடியில் கூட அறுத்து முடிஞ்சு உடையாது, கூடு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆ.
ஃபுல்லாக அறு, குடல் போட்டு கீறு. அப்படி அப்படி எடு பாரு.
இது அதுக்குள்ளே வேக்சின் வந்துருச்சு.
வேக்ஸ் மாற்று பார்த்தியா? ஸோ இதாங்க பாருங்க,
ம், அவ்வளோதான்ப்பா.
வேக்ஸ் மாற்று தொல்லை. ஸோ தேன் கட்டி தங்க கட்டியாட்டம் இருக்குங்க மக்களே. ஸ்வீட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காக்கிலா தேனுக்கு மேலே இருக்கும் எனக்கு தெரிஞ்சு.
இளங்கூடு அங்கே இருந்த மாதிரி கல் மாதிரிலாம் இல்லை, இது பொட்டி தேன் மாதிரி தான் இருக்குது.
ரொம்ப இளம் கூட அதை இப்போ தானே கட்டுது. ஆனால் நம்ம சொன்ன மாதிரி 50 நாள் விட்டுருந்தாலே போதும். குறைஞ்சது 10 நாள்.
ம், இல்லை இன்னும் ஒரு 10 நாள் கூட இதுக்கு மேலே வைக்காது.
அதான் அதான் அதான்.
கூடுன்னு பெருசாகணும்.
இப்போ தானே கட்டிகிட்டு இருக்கு. எப்படியும் ஒரு 2-3 கிலோ தேன் எடுத்துருக்கலாம். பாரு வந்துச்சு பார்த்தியா பூச்சி எத்தனை ஸ்மெல்லுக்கு.
அதை
இன்னும் ஒரு 10 நிமிஷம் விட்டீங்கன்னு வச்சுக்கோ, கம்ப்ளீட்டாக குடிச்சு போடும்.
இடத்த காலி பண்ணிக்கலாம்.
அது போகிற ஒரு ஃபவுண்டேஷன் ஷீட் மாதிரி கட்டி அப்புறம் தான் கட்டுது.
ஏய்,
ஒன்று விறகு நடுவில் இருக்குது பாரு, அதான் ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி.
அதான் அதான்.
அதே இந்த ஃபாரின்லலாம் கூட அந்த இத்தாலியன் பீக் ஃபவுண்டேஷன் ஷீட் நிறையா வைப்பாங்க, பார்த்துருக்கேன்.
ஆஹா. எஸ் சாமி, இது பாரு, இது விடுறோம்.
பியூர் honey உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்களேன், எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இது மட்டும் இல்லை, இன்னும் ஃபாரஸ்ட்லலாம் நிறைய எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா மலைத்தேன் வந்து இந்த மாதிரி பியூராக வேணும்னா நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள்.
எவ்வளோ பெரிய கட்டி பாரு, இவ்வளோ தான் இருக்குது.
அதுதான் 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 ஃபுல்லாக தேன்.
ஃபுல்லாக தேனு தான். இது மகரந்தம் இருக்குது.
சரி விட்றா, அதை எடுத்துடாத, அது இன்னும் தேன் புளிச்சு போயிடும். அதான் அது கையில் இது இருக்குது, மகந்திரம் இருக்குது, வலிச்சு விடாத. தா புளிச்சு போயிடும் தேன்.
கொஞ்சம் தான் இருக்கு, நான் 3 நாள் காலியாயிரும்.
சரி ஓகே.